சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப போல்டானவங்க, எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மையுடையவர்கள். அப்பேற்பட்ட சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? இந்த சிம்மராசி வந்து ரொம்ப தைரியமானவங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மே மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்தில் உங்களுடைய ராசியில் கேது வந்து உட்காந்ததுலேருந்தே அந்த என்ன சொல்கிறது, உங்களுடைய தைரியத்தில் ஏதோ ஒரு கல்லை தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். என்னென்னா, மேபி நீங்கள் தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகளே உங்களுக்கு வினையாக வந்து முடியறதுக்கான சான்சஸ் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த கேது வந்து ராசியில் உட்காந்தா இந்த மாதிரிலாம் நடக்கும். சில பேர் ஹைலி இன்ட்யூட்டிவாக இருப்பீங்க. அந்த இன்ட்யூஷன்ஸ்லாம் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு பலிக்காமல் போகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட இன்ட்யூஷன்ஸை ஸ்பாயில் பண்ணுறதுக்குனே வந்து இந்த கேது வந்து உங்களுடைய ராசியில் உட்காந்துருக்காரு. குருவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த இடங்களில் உட்காந்தா பாசிட்டிவான வீடுகள், பாசிட்டிவான ரிசல்ட்ஸை தருவார். இந்த நாலு பிளானட்ஸில் உங்களுக்கு வந்து குரு மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபுளான பொசிஷனில் உட்காந்துருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறமா வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், மற்றபடி நீங்கள் வந்து எந்த ஒரு இப்போ தொழிலில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், எந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்காக முன்னெடுப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த டைமில் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ரொம்ப தைரியசாலிகள் தான். அந்த நேரத்தில் வந்து தைரியத்தை மட்டும் நம்பாமல் கொஞ்சம் நிதானமாக விவேகமாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் தரும்.